Viksit Bharat என்ற பெயரில் பொதுமக்களுக்கு குறுஞ்செய்தி அனுப்புவதை உடனடியாக நிறுத்த வேண்டும். மத்திய அரசுக்கு தேர்தல் ஆணையம் உத்தரவு. அதிமுகவில் 40 தொகுதிகளுக்கும் தொகுதி பங்கீடு நிறைவு. தேமுதிக உட்பட 3 கட்சிகளுடன் மட்டுமே கூட்டணி. தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் 33 தொகுதிகளில் போட்டியிடும் அதிமுக. மேலும் 17 வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் சிம்லா முத்துச்சோழன், தனபாலின் மகன் உள்ளிட்டோருக்கு வாய்ப்பு. திமுகவும் அதிமுகவும் 18 தொகுதிகளில் நேருக்கு நேர் மோதல். தூத்துக்குடி, நீலகிரி உள்ளிட்ட தொகுதிகளில் இரு கட்சிகளும் போட்டி. தொகுதி பங்கீடு முடிந்த நிலையில் பிரேமலதாவுடன் எடப்பாடி பழனிசாமி ஆலோசனை. விஜயகாந்த் நினைவிடத்தில் இருவரும் மரியாதை செலுத்தினர். தேமுதிகவுக்கு மாநிலங்களவை இடம் ஒதுக்க அதிமுக சம்மதம் என தகவல். ராஜ்யசபா இடத்திற்கு யாரையும் இன்னும் முடிவு செய்யவில்லை என பிரேமலதா சூசகம். பாஜக வேட்பாளர் பட்டியலுடன் இன்று டெல்லி செல்கிறார் அண்ணாமலை. பாஜக உயர்நிலைக்குழு கூட்டத்தில் ஆலோசனை நடைபெறும் என தகவல். ஓ பன்னீர்செல்வம் அணிக்கு ஒரு தொகுதி மட்டுமே ஒதுக்க பாஜக முன்வந்ததாக தகவல். தாமரை சின்னத்தில் போட்டியிடக்கூடாது என நிர்வாகிகள் வலியுறுத்தல். சேலத்தில் பேசிய பிரதமர் மோடி மதத்தின் பெயரால் வாக்கு கேட்டதாக திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி குற்றச்சாட்டு. மன்னிப்பு கேட்க உத்தரவிடுவதுடன் நடவடிக்கை எடுக்க கோரியும் தேர்தல் ஆணையத்தில் மனு. வங்கி கணக்குகள் முடக்கப்பட்டு விட்டதால் தேர்தலுக்கு பணம் செலவழிக்க முடியவில்லை என காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே குற்றச்சாட்டு. ஜனநாயகமே இல்லை என ராகுல் காந்தி தாக்கு.
20% of India votes for us, and we are not able to pay 2 rupees for anything. Right? And it has been orchestrated.
1 முதல் 9ஆம் வகுப்பு வரை ஏப்ரல் 2 முதல் 12 வரை ஆண்டு இறுதித் தேர்வு. ஏப்ரல் 13ஆம் தேதி முதல் கோடை விடுமுறை விடப்படும் என பள்ளிக்கல்வித்துறை அறிவிப்பு.
சுகாதாரத்துறை முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கரின் புதுக்கோட்டை வீட்டில் அமலாக்கத்துறை சோதனை. சட்டவிரோத பணப்பரிமாற்றம் தொடர்பாக அதிகாரிகள் சோதனையிட்டு வருவதாக தகவல். கூட்டணிக்கு வராததால் அமலாக்கத்துறை மூலமாக அதிமுகவை மிரட்ட பார்க்கிறது பாஜக. நியூஸ் 18 வணக்கம் தமிழ்நாடு நிகழ்ச்சியில் தென்சென்னை வேட்பாளர் ஜெயவர்தன் குற்றச்சாட்டு. தற்போதைய அண்மை செய்தியை பார்க்கிறோம். பாஜக உடனான தொகுதி பங்கீட்டில் OPS தரப்புக்கு தொடர்ந்து இழுபறி நீடித்து வரக்கூடிய நிலையில் முடிவை நாளை அறிவிக்க இருப்பதாக தெரிவித்திருக்கிறார் ஓ பன்னீர்செல்வம். தொகுதி பங்கீட்டில் தொடர்ந்து ஒரு இழுபறியான நிலை என்பது நீடித்துக் கொண்டிருக்கிறது. OPS தரப்பில் கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் ஒரே ஒரு தொகுதியை மட்டுமே ஒதுக்க பாஜக முன்வந்திருக்கக்கூடிய நிலையில் இந்த இழுபறி நீடிப்பதாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக தனது ஆதரவாளர்கள் மற்றும் அதிமுக உரிமை மீட்புக் குழுவின் மாவட்ட நிர்வாகிகளுடன் ஓ பன்னீர்செல்வம் ஆலோசனை நடத்தினார். அந்த ஆலோசனை கூட்டத்திற்கு பின்னதாக தற்போது முடிவை நாளை அறிவிப்பதாக OPS தெரிவித்திருக்கிறார். இதனிடையே பாஜகவினுடைய இறுதி பட்டியலோடு இன்று மாநில தலைவர் அண்ணாமலை டெல்லி செல்லவிருப்பதாகவும் டெல்லியில் நடைபெற இருக்கக்கூடிய உயர்நிலை குழு கூட்டத்தில் ஆலோசனை நடத்த இருப்பதாகவும் தகவல் வெளியாக இருக்கக்கூடிய நிலையில் தற்போது ஓ பன்னீர்செல்வம் தரப்பு உடனான தொகுதி பங்கீடு தொடர்ந்து இழுபறியில் நீடிக்கிறது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் சிறப்பு செய்தியாளர் சுபாஷ். சுபாஷ், இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரம் இந்த ஆலோசனை என்பது நடந்திருக்கிறது. என்ன சொல்லப்பட்டது நிர்வாகிகள் தரப்பிலிருந்து?
முன்பாகவே ஒரு செய்தியை பார்த்தோம். உள்ளே சென்ற நிர்வாகிகள் யாரும் தாமரை சின்னத்தில் போட்டியிட வேண்டாம், ஒரு தனி சின்னத்தை கொடுக்க வேண்டும். அந்த தனி சின்னத்தின் மூலமாக தேர்தல் ஆணையம் மூலமாக நமக்கு தனி சின்னம் வரும்பொழுது நம்ம தேர்தலில் போட்டியிடலாம் என்ற ஒரு தகவலை சொல்லியிருக்கிறார்கள். ஏனென்றால் தொடர்ச்சியாக அதிமுகவை உரிமை கோருவதால் நாங்கள் அந்த வழியிலேயே இன்னும் பயணித்துக் கொண்டே இருக்கிறோம். சட்ட போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. ஆகையால் இந்த சின்னத்தில் போட்டியிட தாமரை சின்னத்தில் போட்டியிட வேண்டாம் என்ற ஒரு முடிவை அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள் கருத்தாக. அந்த கருத்து ஓ பன்னீர்செல்வத்தால் உற்ற கவனிக்கப்பட்டிருக்கிறது. இன்றைய தினத்தில் ஓ பன்னீர்செல்வத்துடன் ஒப்பந்தம் கையெழுத்தாகும் என்ற நிலை இருந்தது. ஆனால் இதுவரை அதுக்கான எந்த முயற்சிகளும் எடுக்காமல் இருக்கிறது. ஈரோடுல பை எலெக்ஷன்ல நம்ம பார்த்த ஒரு நிலை வருமா அப்படின்ற ஒரு சந்தேகமும் கட்சியினர் மத்தியில் இருக்கு. ஈரோடு பை எலெக்ஷன் நம்ம பார்த்தோம், ஓ பன்னீர்செல்வம் தரப்பு வந்து தேர்தலில் நிற்காமல் விலகி நின்றார்கள். அதே போல ஒரு நிலை வருமா அல்லது, ஏன்னா இப்ப கூட்டணியில் இருப்பதால வெறும் கூட்டணி கட்சிக்கு கூட்டணி கட்சியாக இருக்கக்கூடிய பாஜகவுக்கு ஆதரவு தெரிவித்து பரப்புரை மேற்கொள்வது மட்டுமே செய்ய போகிறார்களா என்ற ஒரு முக்கியமான ஒரு முடிவை அல்லது கொடுக்கக்கூடிய தொகுதிகளில் தனிச்சின்னத்தில் போட்டியிடப் போகிறாரா, இந்த இரண்டில் ஏதோ ஒரு முடிவை நாளை ஓ பன்னீர்செல்வம் அறிவிக்க இருக்கிறார். அந்த அறிவிப்பு நாளை காலை 10 மணிக்கு செய்தியாளர் சந்திப்பில் சொல்ல இருக்கிறார். இதுதான் இன்னைக்கு நடந்திருக்கக்கூடிய அவுட்கமாக வருகிறது. ஆகையால் இந்த தேர்தலில் அவர் போட்டியிடுவாரா அல்லது போட்டியிட மாட்டாரா என்ற ஒரு கேள்வி கட்சியினர் மத்தியில் எழுந்திருக்கிறது. அரசியல் களத்திலும் அது முக்கியமாக உற்று நோக்கப்படக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. பாலகா.
நன்றி சுபாஷ், விரிவான விவரங்களை பதிவு செய்தமைக்கு. தற்போதைய அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பாஜகவின் உண்மை கண்டறியும் குழுவுக்கு தற்போது தடை விதித்திருக்கிறது உச்சநீதிமன்றம். பாஜகவின் உண்மை கண்டறியும் குழுவுக்கு தற்போது உச்சநீதிமன்றம் தடை விதித்து உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. தகவல். நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக சார்பில் போட்டியிடும் இறுதிக்கட்ட வேட்பாளர்கள் பட்டியலை அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வெளியிட்டார். திமுக அதிமுக நேரடியாக 18 தொகுதிகளில் களம் காண்கின்றன. தமிழ்நாட்டில் உள்ள 39 தொகுதிகளில் கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்கியது போக 32 தொகுதிகளில் அதிமுக களம் காண்கிறது. இந்த தேர்தலில் அதிமுக சார்பில் போட்டியிடும் 16 வேட்பாளர்கள் அடங்கிய முதற்கட்ட பட்டியலை அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி நேற்று வெளியிட்டார். அதனைத் தொடர்ந்து இரண்டாம் கட்டமாக 16 வேட்பாளர்கள் கொண்ட பட்டியலை இன்று வெளியிட்டார். அதன்படி ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில் பிரேம்குமார், வேலூர் தொகுதியில் பசுபதி, தருமபுரி தொகுதியில் அசோகன் ஆகியோர் போட்டியிடுகின்றனர். திருவண்ணாமலை தொகுதியில் கலியபெருமாள், கள்ளக்குறிச்சியில் குமரகுரு, திருப்பூரில் அருணாச்சலம் ஆகியோர் அதிமுக சார்பில் களமிறக்கப்பட்டுள்ளனர். நீலகிரி தனி தொகுதியில் திமுக வேட்பாளர் ஆர் ஆசாவை எதிர்த்து சேலத்தைச் சேர்ந்தவரும் முன்னாள் சபாநாயகர் தனபாலின் மகனுமான லோகேஷ் தமிழ்ச்செல்வனை அதிமுக களமிறக்கியுள்ளது. கோவை தொகுதியில் சிங்கை ராமச்சந்திரன், பொள்ளாச்சி தொகுதியில் கார்த்திகேயன், திருச்சி தொகுதியில் கருப்பையா, பெரம்பலூர் தொகுதியில் சந்திரமோகன் ஆகியோர் போட்டியிடுகின்றனர். மயிலாடுதுறை தொகுதியில் பாபு, சிவகங்கை தொகுதியில் சேவியர் தாஸ் ஆகியோர் போட்டியிடுகின்றனர். தூத்துக்குடி தொகுதியில் திமுக வேட்பாளர் கனிமொழி எம்பியை எதிர்த்து அதிமுக சார்பில் சிவசாமி வேலுமணி களமிறக்கப்பட்டுள்ளார். திருநெல்வேலி தொகுதியில் சிம்லா முத்துச்சோழன், கன்னியாகுமரி தொகுதியில் பசிலியான் நசரேத் ஆகியோர் போட்டியிடுவதாக எடப்பாடி பழனிசாமி அறிவித்துள்ளார். இதேபோன்று புதுச்சேரி தொகுதியில் அதிமுக சார்பில் தமிழ்வேந்தன் போட்டியிடுகிறார். விளவங்கோடு சட்டமன்ற இடைத்தேர்தலில் அதிமுக சார்பில் ராணி போட்டியிட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற தேர்தலில் திமுக அதிமுக சார்பில் போட்டியிடும் வேட்பாளர்கள் பட்டியல் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் இவ்விரு கட்சிகளும் 18 தொகுதிகளில் நேரடியாக மோதிக்கொள்கின்றன. அதிமுகவின் இரண்டாம் கட்ட வேட்பாளர்கள் பட்டியலை வெளியிட்ட பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய எடப்பாடி பழனிசாமி, அதிமுக பலம் வாய்ந்த கட்சி என்றும் அதிமுகவை குறைத்து மதிப்பிட வேண்டாம் என்றும் தெரிவித்தார்.
எங்களுக்கு ஆட்சி அதிகாரம் முக்கியம் இல்லை, ஓட்டு போட்ட எங்களை தேர்ந்தெடுத்த மக்களுடைய குறைகளை தீர்க்குவது எங்களுடைய நிலைப்பாடு. அப்படி இருந்தால் நாங்கள் பாரதிய ஜனதாவுடைய ஆட்சியில் இருந்திருப்போமே. நாங்கள் இல்லையே, மக்களை தானே பார்க்குறோம். அவர்கள் கூட்டணி வலியுமா போய் பேசி பேசி 15 நாளாக பேசிட்டு இருக்கிற கூட்டணி என்னைக்கு ஆரம்பிச்சா கூட்டணி இன்னும் காங்கிரஸ் அறிவிக்க முடியல. ஒரே நாளில் நேற்றைய தினம் கூட்டணி பேச்சுவார்த்தை ஆரம்பிச்சோம், கையெழுத்து போட்டோம், நேற்றைய தினமே அறிவிப்பு வெளியிட்டோம். இதுதான் அதிமுக வலிமையான கட்சிங்க. அதிமுகவை பலவீனமா நீங்க இடம் போட வேண்டாம்.
அதிமுக கூட்டணி வேட்பாளர்கள் அனைவரும் திருச்சியில் நடைபெறும் பொதுக்கூட்டத்தில் அறிமுகப்படுத்தப்படுவார்கள் என்றும் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்தார்.
திருச்சியில 40 நாடாளுமன்ற எங்களுடைய வேட்பாளர்கள், எங்கள் கட்சியில் அறிவிக்கப்பட்ட வேட்பாளர்கள், கூட்டணி கட்சியின் சார்பாக விரைவில் அறிவிக்கப்படுகின்ற வேட்பாளர்கள், அதே போல இடைத்தேர்தலில் போட்டியிடுகின்ற சட்டமன்ற தொகுதி விளங்கோட்டில் போட்டியிடுகின்ற சட்டமன்ற இடைத்தேர்தல் வேட்பாளர் அனைவரும் ஞாயிற்றுக்கிழமை மாலை 5 மணி அளவில் திருச்சியில் நடைபெறுகின்ற அந்த தேர்தல் பிரச்சார கூட்ட மேடையிலே அவர்கள்.